நேர்பார்வை சிறப்பு செய்திகள். திருப்பூர் மாவட்டம் பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட உடுமலை சட்டமன்ற தொகுதியில் நகர திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் வீடு வீடாக திண்ணை பிரச்சாரம் நடந்து வருகிறது. திருப்பூர் மாவட்டம் பொள்ளாச்சி பாராளுமன்றத்துக்குட்பட்ட உடுமலை நகராட்சி பசுபதி வீதி, பாபுகான் சந்து உள்ளிட்ட பகுதிகளில் நகர செயலாளர் வேலுச்சாமி தலைமையில் வீடு வீடாக திண்ணை பிரச்சாரம் நடந்து வருகிறது. பிரச்சாரத்தில் மகளிர் உரிமை தொகை, இலவச பேருந்து பயணம், காலை சிற்றுண்டி திட்டம், உயர்கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு மாதம் 1000 உதவித்தொகை, மகளிர் குழு கடன், மாணவர்களிடம் கல்வி கடன் ரத்து உள்ளிட்ட ஏராளமான சாதனைகளை பொதுமக்களிடம் சொல்லி 100க்கு மேற்பட்ட நகர நிர்வாகிகள் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர் கே ஈஸ்வரசாமி அவர்களுக்கு ஆதரவாக உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு சேகரித்தனர். பெண்களிடம் திமுகவின் சாதனைகள் குறித்து கருத்து கேட்டபோது,
10 வருஷமா அதிமுக ஆட்சியில பெண்களுக்கு எந்த நல்லதுமே நடக்கல. இப்ப திமுக ஆட்சியில வந்து ஒவ்வொரு பெண்களுக்கும் உரிமை தொகையை 1000 ரூபா கொடுக்குறாங்க. திருப்பூர் வந்து இலவச பேருந்து பயண திட்டம் கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு குழந்தைகள், எங்க படிக்கிற குழந்தைகளுக்கு கல்லூரிக்கு 1000 ரூபா கொடுத்துட்ருக்குறாங்க. பெண்களுக்கான நல்ல அரசு வந்து திமுக அரசு தான். எங்களோட ஓட்டு வந்து திமுகவுக்கு தான்.
பெரும்பாலான பெண்கள் பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் பெண்களுக்கு என்ன செய்தார்கள்? திமுக ஆட்சி வந்தவுடன் மகளிர் உரிமை தொகை, இலவச பேருந்து பயணம், உயர்கல்விக்கு மாதம் 1000 என ஏழை எளிய மக்கள் வாழ்வு வளமுடன் வாழ திமுக அரசு பல்வேறு சாதனைகளை செய்து வருகிறது. இன்னும் தொடர்ந்தும் செய்ய வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த ஆட்சியை நாங்கள் கட்டாயம் வரவேற்க வேண்டும். எங்களுடைய ஓட்டு திமுகவிற்குத்தான் என்று சொல்லி வருவது ஒட்டுமொத்த தொகுதி முழுவதும் எதிரொலித்து வருகிறது. பிரச்சாரத்தில் நகரமன்ற துணைத் தலைவர் கலைராஜன், பொதுக்குழு உறுப்பினர் UNP Kumar, நகர துணைச் செயலாளர்கள் செந்தில்குமார், வழக்கறிஞர் செந்தில்குமார், ரேணுகாதேவி, இளைஞரணி விக்ரம், தம்பி பாலு, நகரமன்ற உறுப்பினர்கள் ஆறுசாமி, வின்சென்ட் ஜோசப், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாவட்ட துணை அமைப்பாளர் தென்றல் சேகர் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் பங்கேற்று வாக்கு சேகரித்தனர். ஒட்டுமொத்த பெண்களின் நம்பிக்கைக்கு உரிய ஒரே அரசாக திமுக அரசு உள்ளதாக பெண்கள் சொல்லி வருவது இத்தொகுதியில் வெற்றியை உறுதி செய்வதாக தெரிகிறது என பொதுமக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். பிரச்சாரத்திற்கான ஏற்பாடுகளை மாணவரணி லோகேஷ்குமார் செய்திருந்தார்.